அவிநாசியில் உலக அமைதி தினத்தை முன்னிட்டு திருமுறை விண்ணப்ப நிகழ்ச்சி. திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில் அவிநாசி லிங்கேஸ்வரர் கோவிலில் உலக அமைதி தினத்தை முன்னிட்டு திருமுறை விண்ணப்ப நிகழ்ச்சி. உலக அமைதி தினத்தை முன்னிட்டு அவிநாசி லிங்கேஸ்வரர் கோயில் கலையரங்கில் வட அமெரிக்கா பன்னிரு திருமுறை கழகம் NAPTA, அமெரிக்க சைவ சித்தாந்த சபை மற்றும் ஓதுவார் மூர்த்திகள் நலச்சங்கம் ஆகியவை சார்பில் திருமுறை விண்ணப்பம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் காலை 7 மணி முதல் மாலை 7 மணி வரை நடைபெற்ற இந்த சிறப்பு நிகழ்வில் உலகில் அமைதி நிலவவும், உயிர்கள் இன்புற்று வாழவும், நோய் நொடிகள் நீங்கவும் திருமுறையின் பெருமைகளை உலகறியச் செய்யும் வகையில் பிரார்த்தனைகள் செய்யப்பட்டன. இந்த நிகழ்வில் 300க்கும் மேற்பட்ட ஓதுவார் மூர்த்திகள் மற்றும் இசைக் கலைஞர்கள் கலந்து கொண்டனர்.
நிறுத்தப்படுவார்கள் என்ற வகையிலே தொடர்ந்து இப்போது 3 திருமுறை முடிந்தது. 4ஆம் திருமுறை திருநாவுக்கரசு பெருமான் அருளி செய்த திருவதிகை வீரட்டான திருப்பதிகம். என்றால் சமணர்களை விட்டு நாவுக்கரசு பெருமான் சைவத்தை சார்ந்தார். சமணர்கள் கோபமுற்று நாவுக்கரசு பெருமானை யானையை விட்டு இடச் செய்ய அனுப்பினார்கள். யானை வந்தது.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம்முடைய உலக ஐக்கிய நாடுகள் சபையிலே சில ஆண்டுகளுக்கு முன்னால் செப்டம்பர் மாதம் 21ஆம் நாளை உலக அமைதி தினமாக அறிவித்தார்கள். இந்த உலகத்தில் அமைதி நிலவ வேண்டும் என்றால் நம்முடைய இந்திய கலாச்சாரத்திலே தென்னாட்டிலே நம்முடைய இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட சைவ சமய தலைவர்கள் நால்வர் பெருமக்கள் அருளி செய்த தேவார திருவாசகங்களை பாராயணம் செய்தால் மட்டுமே உலகம் அமைதி பெறும் என்ற வகையிலே முதலாண்டுகளாக தஞ்சை பெருவுடையார் ஆலயம், காஞ்சிபுரம் தலம், திரு அதிகை, திருவாரூர் போன்ற 5 தலங்களிலே நாங்கள் பல ஓதுவாமூர்த்திகள் பிரிவுகளாக இந்த தேவார பதிகங்களை பாராயணம் செய்தோம். அதனைத் தொடர்ந்து தில்லையிலே 200 ஓதுவாமூர்த்திகள் சேர்ந்து இடைவிடாது 12 மணி நேரம் திருமுறை பதிகங்களை பாராயணம் செய்தோம். அதனைத் தொடர்ந்து போன ஆண்டு திரு அதிகை வீரட்டம் என்ற திருநாவுக்கரசருக்கு ஆட்கொண்ட திருத்தலத்திலே இடைவிடாது 12 மணி நேரம் திருமுறை பாராயணம் செய்தோம். தற்சமயம் கொங்கு நாட்டு திருத்தலங்களுள் ஒன்றான முதலை உண்ட பாலகனை வரவழைத்த அற்புதம் நிறைந்த இந்த திரு அவிநாசியிலே 300க்கும் மேற்பட்ட ஓதுவாமூர்த்திகள் இன்று காலை 7 மணி முதல் மாலை 7 மணி வரை இடைவிடாது அந்த திருமுறை பதிகங்களை ஓதி உலகம் அமைதி பெறவும் உலகம் நலன் பெறவும் நாங்கள் அதற்குரிய பதிகங்களை இங்கு விண்ணப்பம் செய்தோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த விழா ஏற்பாட்டை நம்முடைய வட அமெரிக்காவில் உள்ள தமிழர்கள் சைவ சித்தாந்த சபை, பன்னிரு திருமுறை கழகமும் தமிழக ஓதுவாமூர்த்திகள் நலச்சங்கமும் இணைந்து இந்த விழாக்களை மிகச்சிறந்த முறையிலே செய்து வருகிறோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றோம். சிவா திருச்சிற்றம்பலம். அமெரிக்காவிலிருந்து, அமெரிக்கா மட்டும் அல்லாமல் 36 மணி நேரம் உலக நாடுகளில் உள்ள தமிழர்கள் எல்லாரும் அவரவர்களுக்குரிய நேரத்தில் அந்த 24 மணி நேரம்ங்கிற அந்த தேதியை நிறைவு கொள்வதற்கு 36 மணி நேரம் ஆகும் உலக நாடுகள் எல்லாம் இணைந்து செய்வதற்கு. மலேசியா, சிங்கப்பூர், ஆஸ்திரேலியா, பிலிப்பைன்ஸ் இந்த மாதிரி பல நாடுகளில் இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லாம் அவர்களுக்கு உண்டான நேரத்தில், ஒதுக்கப்பட்ட நேரத்தில் மிகச் சிறப்பாக இந்த நிகழ்வை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்திய நேரத்தில் காலை 7 முதல் மாலை 7 வரை ஓதுவாமூர்த்திகள் நாங்கள் பாராயணம் செய்தோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.